நம. ஐம் க்ளாம் சங்கபிஷேக பிரியாய நம. ஐம் க்ளாம் சதுர்முகாய நம. ஐம் க்ளாம் பஞ்சமுகி நம. ஐம் க்ளீம் பாதாளரூபிணி நம. ஐம் க்ளாம் வேத விநாசகாய நம. ஐம் க்ளாம் சுரணார்ச்சனாய நம. ஐம் க்ளாம் சிவாத்மனே நம. ஐம் க்ளாம் சுரணரூபிணி நம. ஐம் க்ளாம் மகாகாளி நம. ஓம் ஐம் க்ளாம் மகாதுர்கே நம. ஐம் க்ளாம் சிவாய நம. ஐம் க்ளாம் சொப்பனாய நம. ஐம் க்ளாம் சுரணாய நம. ஐம் க்ளாம் அமுதாய நம. ஐம் க்ளாம் அமுதேஸ்வரி நம. ஐம் க்ளாம் ஜெயாய நம. ஐம் க்ளாம் ஜெயாதாரணி நம. ஐம் க்ளாம் சாம்பவி நம.
வாங்க இன்னொரு வாட்டி வாங்க வா சாமி.
ஐம் க்ளாம் ஜனாதகவல்லபாசனி நம. ஐம் க்ளாம் மனோரதவல்லபாசனாய நம. ஓம் ஐம் க்ளாம் அனுதாய நம.
இன்னொரு வாட்டி
வாங்கிட்டீங்களா?
மனுஷங்க கொடுங்க.
வாங்க வாங்க, கூட மறுபடியும் வரலாம் வாங்க.
வாங்க,
ஐம் க்ளாம்
வாங்க வாங்க வாங்க.
வந்து வந்து வாங்கினே இருக்கு.
சிவார்ச்சனாய நம. ஐம் க்ளாம் சுரணார்ச்சனாய நம. ஐம் க்ளாம் மகாகாலரூபாய நம. ஐம் க்ளாம் மந்திரவாராகி நம. ஐம் க்ளாம் யந்திரரூபிணி நம. ஐம் க்ளாம் யந்திரவாராகி நம. ஐம் க்ளாம் யமாவகாராகி நம. ஐம் க்ளாம் மகிஷவாராகி நம. ஓம் ஐம் க்ளாம் அஸ்வாருடவாராகி நம. ஓம் ஐம் க்ளாம் அமுதவாசினி நம. ஓம் ஐம் க்ளாம் சிவாத்மனாய நம. ஓம் ஐம் க்ளாம் சிம்மரூபிணி நம. ஓம் ஐம் க்ளாம் சிம்மவாகனாய நம. ஓம் ஐம் க்ளாம் மார்கநந்தினி நம. ஓம் ஐம் க்ளாம் தண்டநாதாய நம. ஐம் க்ளாம் துர்கி நம. ஐம் க்ளாம் கிருஷ்ணப்பிரியாய நம. ஐம் க்ளாம் பாதாள பைரவி நம. ஓம் ஐம் க்ளாம் பத்ரகாளிகாய நம. ஓம் ஐம் க்ளாம் பதாளப்பிரியாய நம. ஓம் ஆதாரவேதப்பிரியாய நம. ஓம் ஆத்தினி நம. ஓம் அமுதாய நம. ஓம் தேவி நம. ஓம் தேவி தேவதாய நம. ஓம் காலாய நம. ஓம் காலகாலாய நம. ஓம் துர்காய நம. ஓம் துர்கைணி நம. ஓம் பாதாள பைரவி நம. ஓம் பத்ரகாளி நம.
நீங்க கொடுங்க.
ஓம் அதர்வண பத்ரகாளி நம. ஐம் க்ளாம் வேத விநாசகாய நம. ஐம் க்ளாம்
இல்லை கொடுங்க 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 வாங்க.
கொடுங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க, லாஸ்ட் ஒன் கொடுங்க.
வேதப்பிரியாய நம. ஓம் ஐம் க்ளாம் சதுர்முக வேதப்பிரியாய நம.
நல்லா கையில் எடுத்து கொடுங்க, கொடுங்க, எல்லாம் ஒன்று தான்.
ஐம் க்ளாம் சாத்மதாரணி நம. ஐம் க்ளாம் சந்தனப்பிரியாய நம. ஐம் க்ளாம் குங்குமப்பிரியாய நம. ஐம் க்ளாம் கதமப்பிரியாய நம. ஐம் க்ளாம் காதம்பிரியாய நம. ஐம் க்ளாம் மகாசக்தி நம. ஐம் க்ளாம் மாயசக்தி நம. ஐம் க்ளாம் தேவசக்தி நம. ஐம் க்ளாம் தேவிகாய நம.
வாமா வாமா,
ஐம் க்ளாம் காலநித்ராய நம. ஐம் க்ளாம் நித்ர காட்ச தேவதாய நம. ஐம் க்ளாம் கசிகதாய நம. ஐம் க்ளாம் வேதன்ய நம.
நீ நில்லு, கொடுங்க.
ஐம் க்ளாம் திவ்யாய நம. ஐம் க்ளாம் அதர்வண வேத பிரியாய நம. ஐம் க்ளாம் ரிக்வேத பிரியாய நம. ஐம் க்ளாம் யஜுர்வேத பிரியாய நம. ஐம் க்ளாம் சாமவேத பிரியாய நம. ஐம் க்ளாம் சாஸ்திர பிரியாய நம. ஐம் க்ளாம் திராவிடகான தேவதாய நம. ஐம் க்ளாம் வேத பிரியாய நம. ஐம் க்ளாம் தேவ விநாசகாய நம. ஐம் க்ளாம் தேவின்ய நம. ஐம் க்ளாம் பூமதாரணாய நம. ஓம் ஐம் க்ளாம் புத்திகிரகதேவதாய நம. ஐம் க்ளாம் சாம்பவசங்கரி நம. ஐம் க்ளாம் சதாசிவரூபிணி நம. ஐம் க்ளாம் மாயரூபிணி நம. ஐம் க்ளாம் மந்திரகாரிணி நம. ஐம் க்ளாம் வேதானஸ்தாய நம.
கொடு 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 கொடுங்க.
ஐம் கிளாம் நிவ்யாய நம. ஐம் கிளாம் விமலாய நம. ஐம் கிளாம் நித்யாய நம. ஐம் கிளாம் நித்யனுஷ்டதாய நம. ஐம் கிளாம் ஸ்வர்ணாம்பிகாய நம. ஐம் கிளாம் வைஷ்ணவி நம. ஐம் கிளாம் வாராகி நம. ஐம் கிளாம் மகாகால மகாச்சண்டி மகாவாராகியம்பிகா சங்காபிஷேக சாந்தி கரிஷே. சதா சிவதாரநாதம் சுதுமுக வர்ஷாகதம் ஏகரூபம் ஏகவர்ஷாந்தகம் ஏகேதபகாலம் திவ்யமங்களாதக ஏகமுக.